ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா அரசால் அங்கீகரிக்கப்பட்ட அலுவலக மொழிகள் மொத்தம் எத்தனைன்னு பார்க்க போகிறோம். மொத்தம் வந்து இருபத்தி ரெண்டு மொழிகள் இருக்குது. ஆரம்பத்திலே வந்து இருந்தது பதினாலு மொழிகள். ஆரம்பத்தில் இருந்தது பதினாலு மொழிகள். இப்போ ஜாய் இப்போ புதிய மொழிகள்லாம் சேர்த்து இருபத்தி ரெண்டு மொழிகள் அலுவலக மொழியாக இருக்குது. அதெல்லாம் என்னென்னு பார்க்கலாம், ஷார்ட்கட்ஸோடு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு எடுத்தோடனே பதினஞ்சு பதினஞ்சு முடிச்சதுக்கப்புறம் பதினாலு மொழி முடிஞ்சதுக்கப்புறம் பதினஞ்சாவது மொழி வந்து சிந்தி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தேழு இருபத்தி ஓராவது கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட்டில் கொண்டு வந்து சேர்த்துருக்காங்க. சிந்திங்கிறது வந்து பதினஞ்சாவது மொழி. ஃபஸ்ட் எடுத்தோடனே சிந்து சிந்துன்னு வச்சுக்கலாம். சிந்துக்கு வந்து இருபத்தோரு வயசு. அவள் ஆறு ஏழு அடி ஆறு ஏழு அடி உயரம் இருப்பா. இருபத்தோரு வயசு பொண்ணு சிந்தி, பதினஞ்சாவது மொழி அதான். எந்த கான்ஸ்டியூஷன்? இருபத்தி ஓராவது கான்ஸ்டியூஷன், வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு, சிந்தி மொழி. நெக்ஸ்ட்டு இந்த மூணு மொழியுமே ஒரே கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட்டில் தான் ஜாயின் பண்ணியிருப்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் எழுபத்தி ஓராவது கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட் எழுபத்தி ஓராவது கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட்டில் தான் ஜாயின் பண்ணி. ஃபஸ்ட்டு இருந்தது வந்து இருபத்தி ஓராவது கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட், சிந்தி வந்து இருபத்தி ஓராவது கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட். இந்த மூணு வந்து எழுபத்தி ஓராவது கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட். இது வந்து கொங்கணி, மணிப்பூரி, நேபாளி. பதினஞ்சு பதினாறு கொங்கணி, பதினேழு மணிப்பூரி, பதினெட்டு நேபாளி. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலான்னா கனியும் பூரியும் சாப்பிட்டா பாலாக போயிடும். ஒரே நேரத்தில் கனினா ஃப்ரூட்டு, பழத்தையும் பூரியையும் சாப்பிட்டோன்னா என்ன ஆகும்? ஒரு மாதிரி பாலாக போயிடும் வயிறே, வயிறு பாலாக போயிடுச்சுன்னு வச்சுக்கலாம். கனியும் பூரியும் சாப்பிட்டா பாலாக போயிடும். கொங்கணி, மணிப்பூரி, நேபாளி இந்த மூணு மொழியை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் எழுபத்தி ஓராவது கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட்டில் சேர்த்துருக்காங்க. அடுத்து நாலு மொழி. இந்த நாலு மொழி வந்து ரெண்டாயிரத்தி மூணாவது வருஷம் தொண்ணூற்றி ரெண்டாவது கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட்டில் சேர்த்துருக்காங்க. தொண்ணூற்றி ரெண்டு ஃபஸ்ட்டு வந்து சிந்தி இருபத்தி ஓராவது கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட். அந்த கொங்கணி கொங்கணி மணிப்பூரி, நேபாளி அது மூணு வந்து தொண்ணூற்றி ரெண்டாவது கான்ஸ்டியூஷன். இது சி எழுபத்தி ஓராவது கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட். இது வந்து தொண்ணூற்றி ரெண்டாவது கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட் ரெண்டாயிரத்தி மூணில். இது வந்து என்னென்ன மொழி மொழினா பத்தொம்போது வந்து போடோ, இருபது டோஹ்ரி, இருபத்தி ஒன்று மைதிலி, இருபத்தி ரெண்டு சந்தாலி. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா போடா டோஹ்ரி மைதிலி ஒரு சந்தாலி அப்படின்னு திட்டுற மாதிரி, யாரோ ஒருத்தவங்கள திட்டுற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. போடா டோஹ்ரி மைதிலி ஒரு சந்தாலி அப்படின்னு சொல்லி திட்டுற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுதான் இதுக்கான ஷார்ட்கட். ஃபஸ்ட்லேருந்து பார்க்கலாம். சிந்தி சிந்தி வந்து சிந்து வந்து சிந்துன்னு வச்சுக்கலாம். பதினஞ்சாவது மொழி. ஆ அவள் வந்து ஆறு ஏழு ஆறு ஏழு அடி இருப்பா. அவளுக்கு இருபத்தி ஒரு வயசு. அடுத்தது வந்து கொங்கணி, மணிப்பூரி, நேபாளி. கனியும் பூரியும் சாப்பிட்டா பாலாக போயிடும் வயிறு. எழுபத்தோராவது கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு. அடுத்தது வந்து போடோ, டோக்ரி, மைதிலி, சந்தாலி. போடா டோக்ரி, மைதிலி ஒரு சந்தாலி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கிட்டா இது வந்து ரெண்டாயிரத்தி மூணாவது வருஷம் தொண்ணூற்றி ரெண்டாவது கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், thank you.